வரலாறு. திருக்குற்றாலநாதர் கோயில் தேவாரப் பாடல் பெற்ற தலங்களில் பாண்டிய நாட்டுத் தலங்களில் ஒன்றாகும். சம்பந்தர் சுந்தரர் பாடல் பெற்ற இத்தலம் தென்காசி மாவட்டம் குற்றாலத்தில் அமைந்துள்ளது. இத்தலம் சிவன் கோயிலாகும். இத்தலத்தில் திருமால் வடிவிலிருந்து மூர்த்தியை அகத்தியர் சிவலிங்கமாக மாற்றினார் என்பது நம்பிக்கை. கோயில் அமைப்பு. இக்கோயில் பிற கோயில்களைப் போல சதுர அல்லது நீண்ட சதுரமாக அமையாது சங்கு வடிவில் அமைந்து இருப்பது தனிச்சிறப்பாகும். இறைவன் குற்றாலநாதர் திரிகூடநாதர். இறைவி குழல்வாய் மொழியம்மை. இக்கோயிலில் குற்றாலநாதர், குழல்வாய்மொழி சன்னதிகளும் செண்பக விநாயகர், அம்பல விநாயகர், ஆறுமுக நயினார், தட்சணாமூர்த்தி, கன்னி விநாயகர், சந்திரன், வான்மீகிநாதர், சம்புகேஸ்வரர், அண்ணாமலைநாதர், குற்றாலநாதர் மூலவரின் வடதிசையில் அறுபத்து நான்கு சக்தி பீடங்களில் ஒன்றான தரணி பீடம் எனப்படும் பராசக்தி பீடம் சிறு கோயிலாக உள்ளது. இது சிவன் சிற்பரையின் மந்திர சக்திகள் அடங்கிய ஆலயம். இங்கு பராசக்தி அரி, அயன், அரண் மூவரையும் பயந்தாள். இவள் சன்னிதானத்தில் தானுமாலய பூந்தொட்டில் ஆடிக்கொண்டே இருக்கிறது. திருக்குற்றாலனார் கோயிலில் மொத்தம் எண்பத்தொன்பது கல்வெட்டுக்கள் வடிக்கப்பட்டுள்ளன. சோழ மன்னன் பரகேசரிவர்மன் என்ற முதலாம் பராந்தகன் காலத்தில் கிபி ஒன்பது இருபத்தேழு மைனஸ் ஒன்பது நாற்பத்தி மூன்று எழுதப்பட்ட பத்து கல்வெட்டுக்கள் காணப்படுகின்றன. திருக்குற்றால பெருமாள் என்று குற்றாலத்துறை ஆண்டவனை முதல் கல்வெட்டு கல்வெட்டு மட்டும் கூறுகிறது. முக்கிய திருவிழாக்கள்: பங்குனி, ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி மாதம் சித்திரை விசு, அமாவாசை, ஆவணி லம், நவராத்திரி, ஐப்பசி விசு, திருக்கல்யாணம், கந்த சஷ்டி, திருக்கார்த்திகை, மார்கழி திருவாதிரை முக்கிய திருவிழாவாக நடைபெறுகிறது. நேரங்கள்: காலை ஆறு மணி முதல் பன்னிரண்டு மணி வரை மற்றும் மாலை நான்கு மணி முப்பது நிமிடம் மணி முதல் இரவு எட்டு மணி வரை.